வணக்கம் நேயர்களே. தமிழ் புத்தாண்டு அன்று நாம் இயல்பாக அந்த பூஜை எப்படியெல்லாம் நடத்தணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு விளக்கங்கள். தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி வீட்டில் அவங்கவங்க பஞ்சாங்கம் படிக்கணும். அதுக்கடுத்தது புதிய அரிசி, புதிய பருப்புகள்லாம் அந்த காலத்துல எல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. அதே மாதிரி எல்லா விதமான சுவையில் இப்போ உதாரணத்துக்கு கசப்பு சுவையும் உண்டு, இனிப்பு சுவையும் உண்டு, புளிப்பு சுவை, 6 சுவைகள் அன்றைக்கி நம்ம உணர்த்தணுங்கிறதுக்காக அதை நமக்கு அந்த சுவையை கூட்டுறதுக்கு. இன்னும் சொல்லப்போனால் வேப்பம்பூன்னா அந்த கசக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த கசப்பையும் அதுமாதிரி மாங்கான்னா புளிக்கும், அந்த புளிப்பு சுவையும் உவர்ப்புக்கான சுவையும் எல்லா சுவையுமே அன்றைக்கி வழக்கமாக நாம் சுவைக்கணுங்கிறது நம்மளுடைய பண்பாடு. குறிப்பாக ஓவரால் நம்ம பாரத தேச மொழியை இந்து தர்மம் அப்படி சொல்ல சனாதன தர்மமாக இருந்தாலும், நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் சொல்லக்கூடிய தமிழ் பண்பாடாக இருந்தாலும் இந்த சுவையை நாம் உணரணும், சுமையை சுவைக்கணுங்கிறதோடைய நம்மளுடைய பண்பாடு முறை. அந்த பண்பாடு முறையில் அனைவரும் வீட்டில் இந்த மாதிரியான பூஜைகளை தொடங்கி அவங்களால அவங்களுக்கு என்ன முடிஞ்சதோ அந்த பட பூஜையாக இருந்தாலும் சரி, அல்லது கும்ப பூஜையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த பூஜையாக இருந்தாலும் இந்த மாதிரி சுவை அப்படிங்கிறத காலப்போக்கில் அதெல்லாம் மறந்து போயிடுமோன்ற ஒரு அச்ச உணர்வில் தான் அந்த பதிவை கொடுக்குறேன். அதனால் அனைத்து விதமான சுவையை உணரக்கூடியதாக இந்த தமிழ் புத்தாண்டு. ஏன்னா வாழ்க்கைன்னா ரெண்டு இருக்க தான் செய்யும். கசப்பும் இருக்கும், இன்பமும் இருக்கும், சுகமும் இருக்கும், இனிப்பும் இருக்கும். அப்படிங்கிறத உணர்த்துறது தான் தமிழ் புத்தாண்டோடைய நோக்கம். நாம் இன்றைக்கி அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழலில் போயிடுறோம். ஏன்னா வீட்டில் சமைக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆகையினால வீட்டில் சமைக்கிறது குறையிறதுனால இந்த வீட்டில் இருக்கிற பண்பாடுகள்லாம் நிறைய குறைஞ்சிடுச்சு. அந்த நிறைய அதை பற்றி நான் பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் ஃப்யூச்சரில் இதெல்லாம் நாளைக்கு யூஸ் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய பண்பாடை மாறவே கூடாது. தமிழன் பண்பாடுன்னு ஒரு பண்பாடு எல்லாருக்குமே நினைவு கூற வேண்டிய அவசியம். ஆகையினால பேரே தமிழ் புத்தாண்டுன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நம்ம என்னதான் இந்தியா முழுவதும் இதை கொண்டாடினாலும் கூட நாம் சொல்லும்போது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள் தான். தமிழ் புத்தாண்டுங்கிறது குரோதி வருடம், தமிழ் வருடம், அதற்கான பெயர்னு சொல்கிறோம். அப்போ தமிழன் பண்பாடுங்கிறதை யாரும் மாறாமல் அதற்குரிய அங்கீகாரங்களை, அந்த பூஜா விதானங்களை சரியான முறையில் செய்து கடைபிடித்து இறைவனை வழிபட்டு அந்த சுவையான உணவை சமைத்து இறைவனுக்கு படையலிட்டு அதை உண்ணும் பொழுது இருக்கிற மகிழ்ச்சி உண்பது தான் நம்மளுடைய பண்பாடு. எனவே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை, அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு நம்மளுடைய கல்ச்சர் மாறாமல் இருக்கணும்னு அர்த்தம். நம்மளுடைய கல்ச்சர் தான் நமக்கு உலகளாவி நமக்கு இருக்கிற அங்கீகாரமே நம்ம கல்ச்சர் தான். நமக்கு இருக்கிற அந்த சிஸ்டமேட்டிக்.
வாழும் கலை அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். உலகங்கள்லேயே சிறந்த ஒரு வாழ்வியல் முறைன்னா தமிழ் வாழ்வியல் முறை தான். யாரும் மாற்றவும் முடியாது, மாற்றவும் முடிய சான்ஸே கிடையாது, மாற்றவும் கூடாது. தமிழன் வாழ்வியல் முறை மாதிரி உலகளவாய் அங்கேயுமே கிடையாது. சிந்து சமயத்தில் யார் எங்கே எப்படி எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆராய்ச்சிகள் அந்த அடிப்படையில் நம்மளுடைய இறை வழிபாடு மிக சிறந்த லெவலில் எல்லாருக்கும் இருக்கணுங்கிறதையும் சொல்லி இந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்வீர்கள், செய்யுங்க. ஏன்னா இதை பற்றின உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னு கேட்டால் என்னை நீங்கள் தொலைபேசியில் கூட தொடர்பு கொள்ளலாம். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிற அடிப்படையிலையும் நான் உத்தரவாதம் தரேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். யாரையும் கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வைக்கக்கூடாது. செய்ய வச்சா அது பலனும் தராது. அதில் தன்னை உணர்ந்து தன்னுடைய சூழ்நிலைக்கு உணர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதில் முடிஞ்ச அளவுக்கு இந்த தமிழ் வருடப்பிறப்பை அனுஷ்டிக்க வேண்டிய அந்த ஒரு முறையை தெரிஞ்சிங்க, முடிஞ்ச அளவுக்கு அனுஷ்டிங்க. காலப்போக்கில் முழுமையாகவே நீங்கள் அனுஷ்டிக்கலாம். அனுஷ்டிக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு பதிவில் நாம் வந்து கொடுக்கும்பொழுது நீங்கள் ஸ்கிப் பண்ணி போயிட்டு இருப்பீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லணும்னு பிரியப்படுறேன். நிறைய இந்த மாதிரியான பண்பாட்டு முறைகள் பயனில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கிறதுனால பொதுமக்களாகிய எந்த விதமான ஐயப்பாடுகளும் என்னிடம் நீங்கள் சாஸ்திர ரீதியான ஐயப்பாடுகள், சாஸ்திர சம்பிரதாய ரீதியான ஐயப்பாடுகள், நம்மளுடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய செயல்முறை விளக்கங்கள் என்னிடம் நீங்கள் கேட்கலாம், தப்பு இல்லை. எது நமக்கு பயனுள்ளதாக இருக்கோ அதற்கான முழுமையான விளக்கங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தருவேன். அதனால் திரும்ப ஒரு விஷயத்தை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இந்த இடத்துல நான் வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, சரியான வாழ்வியல் முறையை நமக்கு ஏற்கனவே முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த வாழ்வியல் முறையை முடிந்த அளவுக்கு கடைபிடித்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை கூட்டிக்கலாம். ஆரோக்கியத்தை ஏன் இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது. நம்மளுடைய இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி எதை சாப்பிடணுங்கிறது கொடுத்தாங்க. அதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. ஒரு பக்கம் இறைவனை சொல்லி அதற்கான அந்த முறையை நமக்கு பயன்படுத்தினாங்க. அந்த இறைவன் மூலியமாக அதை உணர்த்தினாங்க. இறை வழிபாடு அது பண்பாடுங்கிறத சொல்லி அதுலேருந்து இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களையும் சொன்னாங்க. அந்த உணவு பழக்க வழக்கம் கால சூழ்நிலைக்கு சீதோஷ நிலைக்கு நம்மளுடைய உடல் ஏற்றுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி மருத்துவ குணங்களை கொடுத்தாங்க. ஆகவே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய நமக்கு இருக்கிற உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்கு தான் உணவு முறையில் கொடுத்தாங்க. அது எதெல்லாம் சாப்பிட்டா இந்த சீதோஷ நிலைக்கு ஒத்து வருங்கிறதையும் கொடுத்தாங்க. இப்படி பல கருத்துக்களை சொல்லி அதற்கு தகுந்த மாதிரியான விளக்கங்கள் கொடுக்கலாம். ஆனால் எத்தனை பதிவுகளில் நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. அது பேர் பார்க்கும் பொழுது உறுதியாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிற நம்புகிறோம். அதனால் இந்த எல்லா விதமான அறுசுவை உணவுகளையும் அறுசுவையும் அன்றைக்கி சுவைக்கணும். தமிழ் புத்தாண்டனுக்கு அறுசுவைங்கிறது வந்து உணவுலால் மட்டும் இல்லை. அதனால் நிறைய அதுக்கான முறைப்பாடுகள் இருக்குது. அந்த முறையை நீங்கள் பின்பற்றி எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களை இறைவனால் பெற வேண்டுகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.